வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் மீனாட்சி, மீனு என்று கூப்பிடுவார்கள். எனக்கு பதினாறு வயது இருக்கின்ற பொழுது நடந்த ஒரு சம்பவம் இன்று வரை என் மனதில் நிலைத்து கொண்டிருக்கின்றது. எனக்கு அம்மா மட்டும்தான். அப்பா சில வருடங்களுக்கு முன்பு இராணுவத்தில் இருந்தபோது இராணுவத்தில் எதிரிகளுடன் போராடினார். அதில் அப்பா இறந்து விட்டார்கள். அப்பா இறந்துவிட்டார் என்கின்ற கவலையை விட அப்பா எதிரிகளோடு போராடினார் என்ற பெருமைதான் எங்கள் வீட்டில் அனைவருக்கும். என் வாழ்க்கை சந்தோஷமாக சென்றது. அது பள்ளி வயது. எங்கள் அம்மா கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டே என்னை வளர்த்தார்கள். எங்கள் அம்மாவின் கனவு அனைத்துமே நான் தான். நான் நன்றாக படித்து டாக்டராக வேண்டும் என்பதுதான் எங்கள் அம்மாவின் கனவு. நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று எங்கள் அம்மாவிற்கு நான் நம்பிக்கை கொடுத்தேன். எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு குடும்பம் வந்தது பொம்பையிலிருந்து. கணவன் மனைவி மட்டும். அவர்களுக்கு பத்து வருடம் குழந்தைகள் இல்லை. கணவன் பெயர் விமல், மனைவியின் பெயர் நித்யா. அத்தை மாமா என்று நான் அழைப்பேன். அத்தை என்னிடம் அன்பாக பேசுவார்கள். அவர்களுக்கு பத்து வருடம் குழந்தை இல்லை என்பதால் என்னை குழந்தை போல் பார்த்து கொண்டார்கள். மாமாவும் அப்படிதான். மாமா பேங்கின் மேனேஜராக இருக்கின்றார். அத்தை தனியாக துணிக்கடை வைத்திருக்கின்றார்கள். என் விடுமுறை நாட்களில் விமல் மாமா வீட்டில்தான் நான் இருப்பேன். எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதிகமாக விளையாடி கொண்டிருப்போம். மாமா என்னை அன்பாக பார்த்து கொண்டார்கள். இப்படியே நாட்கள் சந்தோஷமாக சென்றது. எனக்கு கணக்கு பாடங்களில் மதிப்பெண்கள் சற்று குறைவாக எடுத்தேன். அம்மா என்னை அடித்தார்கள். விமல் மாமாதான் மீனாவிற்கு நான் பாடம் சொல்லித் தருகின்றேன், அவளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னதும் எங்கள் அம்மாவிற்கு மகிழ்ச்சிதான். எப்படியாவது மதிப்பெண்கள் அதிகம் எடுத்தால் போதும் என்று எங்கள் அம்மா விட்டு விட்டார்கள். தினமும் மாலையில் விமல் மாமா எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார்கள். நானும் நன்றாக படிக்க ஆரம்பித்தேன். நல்ல மதிப்பெண்கள் எடுத்தேன். அம்மாவிற்கு விமல் மாமா மீது நம்பிக்கை வந்தது. எனக்கும் மாமா மீது நம்பிக்கை அதிகமாகவே சென்றது. நித்யா அத்தை காலையில் கடைக்கு சென்றால் மாலையில் தான் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். நான் எப்போதும் விமல் மாமாவிடம் பேசிக்கொண்டிருப்பேன். அன்று அப்படிதான் விமல் மாமா எனக்கு பாடம் படிப்பு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது நல்ல மழை, இடை காற்று, மின்னல். நான் பயந்து விட்டேன். மாமாவை கட்டி பிடித்து கொண்டேன். எனக்கு இருந்த பயத்தால் என் கை பட்டதும் மாமா என்னை அணைத்து கொண்டார்கள். மாமாவின் சூடான கை பட்டதும் அந்த இளம் வயதில் என்னை ஏதோ செய்தது. மாமா என்னை அணைத்து சூடான காற்றால் எனக்கு முத்தம் கொடுத்தார்கள். என் உடல் நடுங்கியது. என் உடலில் வேர்வை துளிகள் சொட்ட ஆரம்பித்தது. என் வாசனை திரவியம் அவருக்கு மயக்கத்தை கொடுத்தது. என் உடல் முழுவதும் நடுங்கியது. ஏதோ சுகம் மட்டும் எனக்கு தோன்றியது. எனக்கு அந்த வெப்ப சூடு வேண்டுமென்றே தோன்றியது. உடல் முழுவதும் மாமா முத்தமிட்டால் கைகள் இணைந்தது. உதட்டில் சின்னதாக முத்தம். அந்த முத்த சூடு காற்று என்னை இன்பத்தில் கொண்டு சென்றது. என்னை அணைத்து கொண்டார். நானும் மாமாவை அணைத்து கொண்டேன். எனக்கு இன்னும் வேண்டுமென்றே தோன்றியது. சுகங்கள் அதிகமாக இன்பங்களை கொண்டு சென்றது. பின்பு சில நொடிகளில் அனைத்தும் நன்றாகவே முடிந்துவிட்டது. அன்று மட்டுமல்ல, பல நாட்கள் இப்படிதான் நன்றாகவே சென்றது. இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சொன்னதால் நானும் மாமாவிடம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். சில நாள் கழித்து விமல் வீட்டுக்கு காவல்துறையினர் விமலை அழைத்து சென்றார்கள். எனக்கும் அம்மாவிற்கும் அதிர்ச்சி, என்ன நடந்திருக்கும் என்று. பின்பு நாங்கள் விசாரித்த பின்புதான் எங்களுக்கு உண்மை தெரிந்தது. விமல் பேங்கில் வேலை செய்கின்ற ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக அவளை ஏமாற்றிவிட்டாள். அவளும் கர்ப்பம் அடைந்து விட்டாள். அந்த பெண் விமலை காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கின்றாள். அதனால் விமலை அழைத்து சென்று விட்டார்கள். நித்யா அத்தையும் சமாதானம் செய்ய முடியவில்லை. பின்பு எங்கள் அம்மாதான் நித்யா அத்தையை சமாதானம் செய்தார்கள். நித்யா அத்தையும் அழுது கொண்டே பின்னாடியே சென்றார்கள். சில மாதங்கள் சென்றது. பின்பு விமலுக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. நித்யா அத்தை கடையையும் வீட்டையும் காலி செய்துவிட்டு அவர்கள் சொந்த கிராமத்திற்கே சென்று விட்டார்கள். நானும் சில நாட்களில் அழுது புலம்பி விட்டேன், என்னை ஏமாற்றி விட்டான் என்று. பின்பு நான் படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். அன்று ஒரு நாள் நான் பள்ளியில் மயங்கி விழுந்து விட்டேன். என்னை ஒரு ஆசிரியர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு நான் கர்ப்பமாக இருக்கின்றேன் என்று கேட்டதும் ஆசிரியருக்கு கோபம் வந்துவிட்டது. அம்மாவிடம் ஆசிரியர் தகவல் கொடுக்க அம்மாவும் உடனே வந்துவிட்டார்கள். நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று ஆசிரியர் சொன்னதும் அம்மாவிற்கு அதிர்ச்சி வந்துவிட்டது. பின்பு வீட்டுக்கு என்னை அழைத்து வந்து விட்டார்கள். என்ன நடந்தது என்று கேட்டதும் நான் நடந்த அனைத்து உண்மையுமே சொல்லிவிட்டேன். அம்மாவிற்கு என் மேல் கோபம், என்னை அடிக்க ஆரம்பித்தார்கள். பின்பு அக்கம் பக்கத்தினர் எல்லோருக்கும் என்னை பற்றி தெரிந்து கொண்டார்கள். என்னை பற்றி கேவலமாக பேசினார்கள். கணவன் இல்லாதனால்தான் இவள் பெண்ணை இப்படி விட்டுவிட்டாள் என்று. அம்மாவையும் கேவலமாக பேசினார்கள். அம்மாவுக்கு என்னால் தான் அசிங்கம் ஏற்பட்டு விட்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லை.
என்னையே இழந்து விடலாம் என்று நான் முடிவெடுத்தேன். ஆனால் அம்மாதான் எனக்கு தைரியங்களை கொடுத்தார்கள். இது உனக்கு தெரியாமல் நடந்த விஷயம். இதற்கு காரணம் நீ இல்லை. இந்த வயது இப்படித்தான், அதில் நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு நான் இருக்கின்றேன், நான் உன்னை குணப்படுத்துகின்றேன். உனக்கு பக்க துணையாக நான் இருப்பேன். உனக்கு பின்னால் நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக முன்னால் தலை நிமிர்ந்து நடந்து செல் என்று எனக்கு தைரியம் கொடுத்தார்கள். அப்பா அப்பா நாட்டுக்காக சேவை செய்தார்கள். அப்பாவிற்கு நான் கெட்ட பேர் உண்டாக்கிவிட்டேன். அவர் நாட்டுக்கு செய்த தியாகம் என்னால் அவமானமும் அசிங்கமும் என் குடும்பத்துக்கு ஏற்பட்டு விட்டது. அம்மா என்னை ஒரு நல்ல மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். எனக்கு நடந்த அனைத்தையும் ஏமாற்றங்களையும் டாக்டரிடம் அம்மா சொன்னார்கள். அவர் எனக்கு உதவி செய்தார்கள். என்னை குணமடைய வைத்தார்கள். பின்பு சில நாட்களில் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்துவிட்டேன். நான் ஸ்கூலுக்கு போக விரும்பவில்லை. அக்கம் பக்கத்தினர் யாரிடமும் பேசுவதில்லை. நான் தகுதியற்றவள் என்று நினைத்து கொண்டேன். வீட்டில் ஓரத்தில் முடங்கி கிடந்தேன். அம்மா எனக்கு தைரியம் கொடுத்தார்கள். இது அறியாத வயதில் செய்தது. இது நீ குற்ற உணர்ச்சி அடைய வேண்டாம். உனக்கு பக்க துணையாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லி என்னை ஸ்கூலுக்கு அழைத்து சென்றார்கள். தலைமை ஆசிரியரிடம் இதை பற்றி பேசினார்கள். அவரும் என் நிலைமையை நன்றாக புரிந்து கொண்டார். எனக்கு கல்வி தொடர்ந்து உதவி செய்தார்கள். படிப்பு மீண்டும் தொடர்ந்தது. ஆனால் என் தோழிகள் கிண்டலும் கேலியும் செய்தார்கள். ஆசிரியர் அனைவரும் எனக்கு பக்க துணையாக நின்றார்கள். நன்றாக படித்தேன். எனக்கு வயது அதிகம் செல்ல செல்ல என்ன நடந்தது என்று நான் புரிந்து கொண்டேன். எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் நான் புரிந்து கொண்டேன். பள்ளியிலும் சரி, கல்லூரியிலும் சரி, நான் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றேன். அனைத்திலும் நான் வெற்றி பெற்றேன். அம்மா ஆசைப்பட்டது போல் நல்ல மருத்துவராக தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றேன். இன்று வரை நான் சிறு வயதில் செய்த தவறை நினைக்கின்றேன், நினைத்து பார்க்கின்றேன். அன்று நடந்தது இன்று வரை என்னால் மறக்க முடியவில்லை. அதை நான் கடந்து சென்றேன். நல்ல டாக்டராக செயல்பட்டேன். நானும் தனியாக ஒரு மருத்துவமனை கட்டினேன். சிறு வயது பெண்களுக்கு மோட்டிவேஷன் கிளாஸ் எடுத்தேன். எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஆண்களுடன் பழக வேண்டும், எந்த அளவிற்கு பழக வேண்டும் என்று அனைத்தையும் நான் கற்றுக் கொடுத்தேன். என்னை போல் பெண்களுக்கு நான் துணையாக நின்றேன். ஆனால் அன்று அம்மா சொன்ன வார்த்தை இன்று வரை எனக்கு நினைவில் இருக்கின்றது. நீ முன்னால் தலை நிமிர்ந்து நடந்து செல், உன் பின்னால் நான் இருக்கின்றேன் என்று வரை என் காதில் ஒலித்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையுடன் நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.